Poes கார்டனில் உள்ள பாதாள அறையை திறக்க ஜெயலலிதாவின் கால்களை சசிகலா வெட்டியதாக பொன்னையன் திடுக்கிடும் தகவலை வெளியிட்டுள்ளார். ஜெயலலிதா மரணமடைந்து 5 மாதம் ஆன பின்னரும் அவர் மரணத்தில் இருக்கும் மர்மங்கள் இன்னும் விலகவில்லை. தற்போது o.paneerselvam AIADMK தொண்டர்களை சந்திக்கும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இதற்காக நேற்று காஞ்சிபுரத்தில் பொதுக்கூட்டம் போடப்பட்டது. இதில் பேசிய பொன்னையன், ஜெயலலிதாவின் கால்களை சசிகலா வெட்டியதாக தகவல்கள் உலா வருகின்றன. போயஸ் கார்டனில் ரகசிய பாதாள அறை இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அறையில் 25,000 கோடி ரூபாய் பணம் இருந்துள்ளது. ஜெயலலிதா அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்தபோது சசிகலா அங்கிருந்த பணம் மற்றும் நகைகளை அபகரிக்க திட்டமிட்டுள்ளார். அந்த பாதாள அறையின் லாக்கர் ஜெயலலிதாவின் கால் விரல் ரேகைகள் மூலம் பயோமெட்ரிக் முறையில் லாக் செய்யப்பட்டுள்ளது. அதை திறக்க வேண்டுமானால் ஜெயலலிதாவின் கால்கள் தேவை. அதனால் ஜெயலலிதாவின் கால்களை வெட்டி எடுக்க சசிகலா உத்தரவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது என பொன்னையன் தெரிவித்துள்ளார். மேலும் அங்கிருந்த பணம் மற்றும் நகைகள் கொடநாடு மற்றும் சிறுதாவூர் பங்களாவில் வைக்கப்பட்டதாகவும் பாதாள அறையில் துடைத்தெடுக்கப்பட்ட பொருட்களை வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டதாகவும் பொன்னையன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விஷயத்தையெல்லாம் செய்ய தினகரன் தான் மூலமாக செயல்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.